ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வெண்டைக்காயும் மீனும் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம இது ரெண்டையும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு, வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது நம்ம வெண்டைக்காயை வந்து இப்படி முழுசு முழுசாக தலையும் வாழையும் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நடுவில் ஒரு கீரல் போட்டிருக்கேன், நடுவில் ஒரு கோடு போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே முழுசு முழுசாக போட்டு நம்ம வறுத்துட்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். வெண்டைக்காயை வறுத்து எடுத்துடலாம். அதில் வெண்டைக்காயை வறுக்கும் போதே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, வெண்டைக்காயோட வளவளப்புலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்தோடனே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். தக்காளி வேகட்டும். ஓகே, தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வேகட்டும். இந்த மசாலா வேகிறதுக்காக, அந்த பச்சை வாசம்லாம் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்.
கொதிக்கட்டும். இப்போ மசாலாலாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம வெண்டைக்காயை சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் காயை வேக விடுவோம். காய் வேகட்டும். ஓகே, வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. புளி வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இது வந்து உளுவ மீன், ஆற்று மீன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்துட்டு. குழம்பு வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீனை தான் குழம்புல சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தலையெல்லாம் சேர்த்துக்கிறேன். மீன் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் உடையாமல் அப்படியே திருப்பி விடுங்க. ஓகே, குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லி இலையை போட்டு ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெண்டைக்காயும் மீனையும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.